திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ அபயாம்பிகை சதகம் பாடல் 5. தேனே பாலே சர்க்கரையே தெவிட்டா அமுத கற்கண்டே சீனியுடன் முப்பல சாற்றில் சிறந்த ரசமே செம்பொன் மலைமானே மடலே மடற்கொடியே வளர்ந்த வளமே திருவதன மயிலே குயிலே அன்பரெல்லாம் வாரி சொரியும் மணிநிதியே ஊனே என்றன் உயிர்க்குயிரே உள்ளும் புறமும் உருமொழியே ஒளி சேர்கனக கற்பகமே உதித்த சுடரே திருப்பரமே வானே ஊனின் வலிக்கனலே வனமே பூவே வரைமகளே மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே வாழ்வே அபயாம்பிகை. திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ அபயாம்பிகை சதகம் பாடல் 5.